ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மிளகு தக்காளின்னு சொல்லக்கூடிய மணத்தக்காளி கீரையை வந்து வணக்க போகிறோம். இது வந்து நம்மளோட செடிங்களில் வச்சுருந்த கோல் தான். இது நல்லா தழைஞ்சு இந்த மாதிரி இந்த அளவுக்கு கிடச்சிச்சு. இன்றைக்கி வந்து அதை வணக்கலான்னு கட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி கீரை தண்டெல்லாம் வாங்கி க்ளீன் பண்ணும்போது அதுலேருந்து நட்டு வச்சிங்கனாவே வந்துடும். இது வேர் பிடிச்சி வளரக்கூடியது தான். இது நம்ம செம்பருத்தி கோலெல்லாம் வைக்கிறோமா அந்த மாதிரி. இது வந்து நம்ம உப்பெல்லாம் இல்லாமல் நல்லா வளர்ந்துருக்கறனால இயற்கையாக வ எந்த உரமும் போடாதனால இந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். வந்துட்டு வணக்கி காட்டுறேன். இதுக்கு வந்து வெங்காயமும் பூண்டும் எடுத்துருக்கிறேன் தேவையான அளவுக்கு. இதையும் சுத்தம் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த கீரையில் சுத்தம் பண்ணும்போது இந்த தளவு இருக்கிற இந்த கொழுந்து மாதிரி வர்றதை நம்ம கிள்ளிப்போம், இலையெல்லாம் கிள்ளிப்போம். இந்த காயும் போட்டு வணக்குவாங்க. சிலர் தான் காய் போட மாட்டாங்க. மற்றபடி இது அதிகமாக கசப்பெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி வேஸ்ட் ஆகிற இலையை தவிர மீதி எல்லா இலையும் அந்த தளவு வர்றதையும் அதையும் கிள்ளி தான் போடுவோம். அப்போ தான் கீரை அதிகமாக கிடைக்கும். இது வந்து வாய்ப்புண்ணு இருந்துச்சுன்னா உடனே ஒரு ரெண்டு மூணு இலையை மென்று சாப்பிட்டோம்னா நல்லாயிரும் ஒரே நாளையில். வயிற்று புண்ணு உள்ள ஊருக்குள்ளே எந்த புண்ணு இருந்துச்சுனாலும் இது சீக்கிரம் ஆத்திரும்னு சொல்லி எல்லாத்துக்குமே தெரியும். அல்சர் இருக்கிறவங்களும் இதை வந்து சூப் மாதிரி வச்சு குடிப்பாங்க. இது அந்த அளவுக்கு உள்ளுறுப்பில் இருக்கிற புண்ணை ஆத்திரும். இதை வந்து நம்ம மருத்துவ குணம் அதிகமாக இருக்கிற கீரை. நம்ம இதை க்ளீன் பண்ணிட்டு செஞ்சுக்கலாம். கீரைக்கு தேவையானது வந்து கீரையை வந்து நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணிட்டோம். வெங்காயமும் இதுவும் ரெடி பண்ணிட்டோம். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், உப்பு. வாங்க தாளிச்சிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதையும் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன். இது பாருங்கள், இந்த அளவுக்கு தான் வந்திருக்குது. ஒரே ஒரு கிழங்கு தான் வந்திருக்குது. எடுத்துட்டோம், செடி செத்துருச்சுன்னு. நாம் நட்டாலும் வருது. வெளியில் வாங்குற கீரைக்கும் நம்ம வளர்க்குற கீரைக்கும் என்ன வித்தியாசம்னா, சீக்கிரமாக தண்ணி இதுக்கு பத்தாமல் போயிடும். அதில் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். இது வந்து தண்ணி வந்து வற்றிருச்சு பாருங்க. சீக்கிரம் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் கீரை வேகிறதுக்காக. தேங்காய் கொஞ்சம் வச்சுருக்கிறோம், அதையும் நறு நுணுக்கி போட்டுக்கலாம் லாஸ்ட்டாக. நம்மளோட கீரை வதங்கிருச்சு. நீங்களும் இதேமாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. முடிஞ்ச அளவுக்கு சூப்பாவது வச்சு கொடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அல்சர் மாதிரி எதுவும் வராது. நன்றி.